சாணார்பட்டி புனித அந்தோணியார் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 410 மாடுபிடி வீரர்களும் 74 காளைகளும் பங்கேற்பு. திண்டுக்கல் சாணார்பட்டி அருகே கொசவப்பட்டியில் புனித அந்தோணியார் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதையொட்டி திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 704 காளைகள் ஆன்லைனில் பதிவு செய்திருந்தனர். காளைகளை இணை இயக்குநர் ராம்நாத், உதவி இயக்குநர் அப்துல் காதர் தலைமையில் கால்நடை மருத்துவர்கள் கால்நடைகளை பரிசோதனை செய்து ஜல்லிக்கட்டில் பங்கேற்க அனுமதி வழங்கினர். இதேபோல் மாடுபிடி வீரர்கள் 410 பேருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. வீரர்கள் உறுதிமொழியுடன் 8:45 மணியளவில் ஜல்லிக்கட்டு தொடங்கியது. கோட்டாட்சியர் கமலக்கண்ணன் ஜல்லிக்கட்டை தொடங்கி வைத்தார். முதலில் கோவில் காளைகளை அவிழ்த்து விடப்பட்டது. அதனை யாரும் பிடிக்கவில்லை. அதன்பின் உள்ளூர் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட காளைகள் ஒவ்வொன்றாக வாடி வாசலில் இருந்து அவிழ்த்து விடப்பட்டன. சில காளைகள் யாரிடமும் பிடிபடாமல் சீறி பாய்ந்து சென்று தனது உரிமையாளருக்கு பரிசுகளை பெற்றுக் கொடுத்தது. காளைகளை மாடுபிடி வீரர்கள் லாவகமாக பிடித்தனர். சில காளைகள் மைதானத்தில் நீண்ட நேரம் நின்று விளையாடின. இதனை பார்த்த பார்வையாளர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் அண்டா, குடம், சைக்கிள், குக்கர் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டியை காண பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அங்கு குவிந்தனர்.
பட்டியல் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ள தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ள தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
வயர்கட்டில் வரக்கூடிய காளைக்கு பரிசு வயர்கட்டில். அருமையான ஆஹா, ஒரு குத்து விளக்கு மாடு விளையாண்டா சைக்கிள் குத்து விளக்கு மாடு ஜெயிச்சிருச்சு. காளைக்கு பரிசு ஒரு டிவி டேபிள். அருமையான காலை சூப்பர், அருமையான புடி எல்லை கொட்டுக்கு காலை சூப்பர், அருமையான காலை சூப்பர்யா சூப்பர், சிறப்பான மாடு. மறுபடியும் காலை ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, dressing table, dressing table super, அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும் புடி. ஆகா, அடா அடா அடா, அருமையான ஆட்டம் சார், சூப்பர். காலை வெற்றி பெற்றது. அருமை, ரெண்டு பேர் பிடிக்காத ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர், அருமையான புடி, அருமை. இல்ல இல்ல இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு. மண்டா
இந்த பச்சை பணியை 5 பேர் இருக்கவங்கள போச்சு தூக்கிட்டு.
வரக்கூடிய காலைக்கு பரிசு நத்தம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. இல்ல, ரெண்டு பேர் பிடிக்காத வருகை தந்திருக்கும் நத்தம் இன்ஸ்பெக்டர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. வரக்கூடிய காலை அருமையான பிடிப்பா விட்டுறாத, ஒரு பிடி சேர்த்து பிடி, சூப்பர், ஒரு பிடி சேர்த்து பிடி, அருமையான பிடி. ஒரு அண்டா கா விஜயன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. வரக்கூடிய காலைக்கு பரிசு கா விஜயன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை சூப்பர்யா சூப்பர். கடுகு டிவி டேபிள் வழங்கும் முள்ளிப்பாடி செபஸ்டியார் அவர்கள், முள்ளிப்பாடி.